இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 20ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித சியனா நகர பெர்னார்டின் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த பெர்னார்டின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஓர் பிரான்சிஸ்கன் துறவற சபையை சார்ந்த குரு. இவர் அச்சபையில் இருக்கும்போது பலவற்றை சீர்திருத்தி அமைத்தார். இவர் தன்னுடைய 20ஆம் வயதிலேயே தன்னுடன் ஏராளமான இளைஞர்களை நண்பர்களாக வைத்திருந்தார். இவர்களின் ஒத்துழைப்பினால் சியனா நகரில் ஒரு மருத்துவமனையில் சமூக சேவை செய்ய முழு பொறுப்பையும் ஏற்றார். அங்கு நாள்தோறும் குறைந்தது 20 பேர்கள் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு பலியானார்கள். ஆனால் பெர்னார்டின் இந்நோயைக் கண்டு பயப்படாமல் அந்நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன் முழு நேரத்தையும் செலவழித்து தொண்டு புரிந்தார். பின்னர் 2 ஆண்டுகளுக்கு பின் பிரான்சிஸ்கன் சபையில் குருவானார். குரு பட்டம் பெற்ற பின் 12 ஆண்டுகள் தனிமையாக ஜெபத்தில் தன் நாட்களை கழித்தார். பின்னர் பல இடங்களுக்கும் கால்நடையாகவே சென்று பல மணி நேரம் மறையுரையாற்றினார். பிறகு பிரான்சிஸ்கன் சபைக்கு தலைவரானார். உத்தம மனஸ்தாபம், திருப்பாடுகள், புண்ணியங்கள் மற்றும் அவரது காலத்தில் தாண்டவமாடிய கொடுமைகள் ஆகியவற்றை பற்றி மறையுரையாற்றினார். இயேசுவின் திருப்பெயரை சொல்லும்போது புண்ணியம் அடைகிறோம் என்றும் அன்னை மரியாளை பற்றியும் தூய வளனாரை பற்றியும் ஏராளமாக எடுத்துரைத்து மறையுரையாற்றினார். இவரது அர்த்தமுள்ள உருக்கமான மறையுரையை கேட்க சில வேளைகளில் 50,000 பேருக்கும் மேலாக ஆலயத்திலும் வெளியிலும் காத்திருப்பார்கள். குருக்களை பற்றியும் கன்னியர்களை பற்றியும் பொதுநிலையினர் எப்போதும் தவறாக பேசாமல் மிகவும் கண்ணியமாக பேச வேண்டும் என்றும் அவர்களின் குற்றங்களை பொதுநிலையினர் பொது இடங்களில் பேசி தெரியக்கூடாது என்றும் இவர் எப்போதும் அறிவுரை கூறி வந்துள்ளார். இவர் இத்தாலி நாட்டிலேயே மிக சிறந்த மறைப்போதக பேச்சாளராக திகழ்ந்தார். இவர் சபைத் தலைவராக இருக்கும்போது வெறும் 300 பேர் மட்டுமே பிரான்சிஸ்கன் சபையில் இருந்தனர். பல சீர்திருத்தம் பெற்றதன் பின் இச்சபை தழைத்து இவரது இறுதி நாட்களில் ஏறக்குறைய 4000 பேராக பொலிவுடன் விளங்கியது.
தன் மறைபோதக பணியால் பலரை இறைவன் பால் ஈர்த்த பெர்னார்டின் இறைமகன் இயேசு விண்ணேற்படைந்த நாளன்று இறைவாழ்விற்கு விண்ணகம் சென்றார். இப்படிப்பட்ட மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் இவர் அறிவுரை கூறியது போல் குருக்களை பற்றியும் கன்னியர்களை பற்றியும் எப்போதும் தவறாக பேசாமல் மிகவும் கண்ணியமாக பேச வேண்டும் என்றும் அவர்களின் குற்றங்களை பொது இடங்களில் பேசாதிருக்கும் வரத்தை பெற்றவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.